வங்சா மாஜுவில் இன்று காலை 9 மணிக்கு ஏற்பட்ட தீ விபத்தில் 56 கொள்கலன் வீடுகள் தீயில் கருகியது. தொழிற்சாலைகளிலும் கட்டுமான பணிகளிலிருந்தும் வேலை செய்து வந்த வெளிநாட்டினருக்காக தற்காலிகமாக அமைக்கப்பட்ட கொள்கலன் வீடுகளில் தீ ஏற்பட்டதில் எந்த ஓர் உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்று வங்சா மாஜு தீயணைப்பு ஆணையத்தின் அதிகாரி எம். லட்சுமணன் தெரிவித்தார். தீ ஏற்பட்டதற்கான காரணத்தை இன்னும் கண்டறியவில்லை என்றும் தடயவியல் சோதனைக்கு பிறகு அறிவிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுங்கை ஜெர்தே ஆற்றில் அடையாளம் தெரியாத ஆடவர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டதாக பெசூட் மாவட்ட காவல்துறை தலைவர் அப்துல் ரசாக் தெரிவித்துள்ளார். இன்று காலை 9:30 மணி அளவில் படகில் சென்ற சுற்றுப்பயணி ஒருவர் ஆற்றில் சடலம் மிதப்பதாக தெரிவித்ததை அடுத்து சம்பந்தப்பட்ட ஆடவரின் சடலத்தை மீட்டு பெசூட் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளதாகவும் இதுவரை சடலத்தின் அடையாளம் எதுவும் அறியப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். கோலாலம்பூர் செராசில் சாலை போக்குவரத்துக்கு நெரிசலை ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்ட சாலையோர வணிக தளங்களை கோலாலம்பூர் நகராண்மை கழகம் அப்புறப்படுத்தியது. வணிக கடைகளின் கூடாரங்கள் உட்பட வணிக பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் சம்பந்தப்பட்ட வணிக உரிமையாளர்கள் அபராத தொகையை செலுத்திவிட்டு பொருட்களை மீட்டுக் கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜொகூர் சிகாமாட் பகுதியில் பாலியல் தொழிலில் ஈடுபட்ட 48 வெளிநாட்டு பெண்களை குடிநுழைவு துறையினர் கைது செய்தனர். 17 முதல் 48 வயதுக்கு உட்பட்ட வெளிநாட்டு பெண்கள் சுற்றுலா விசா மூலம் மலேசியாவுக்குள் நுழைந்து மலேசியருக்கு சொந்தமான நிறுவனத்தின் மூலம் பாலியல் தொழில் செய்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் மேலாளர் என நம்பப்படும் உள்ளூர் ஆடவர் நேற்று இரவு அவரின் வீட்டில் கைது செய்யப்பட்டதாக ஜொகூர் மாநில குடிநுழைவு துறையினர் தெரிவித்தனர். கோத்தகினபாலு புலாவ் கயாவில் உள்ள ஒரு ஆரம்ப பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் உணவு நச்சுத்தன்மையால் பாதிக்கப்பட்ட அன்று காலையில் நாசிலமா சாப்பிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை காலை 9:50 மணியளவில் குழந்தைகள் அந்த உணவை சாப்பிட்டதை புலனாய்வாளர்கள் அறிந்து கொண்டதாக சபா சுகாதார இயக்குநர் டத்தோ டாக்டர் அசீஸ் சன்னா கூறினார். எவ்வாறாயினும் மாணவர்களின் நடமாட்டம் மற்றும் உணவுப் பொருட்கள் குறித்த விவரங்கள் இன்னும் விசாரணையில் இருப்பதாக அவர் தெரிவித்தார். விசாரணைக்காக உணவு, பானங்கள் மற்றும் பள்ளி சுற்றுப்புறங்களின் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். பெட்டாலிங் ஜெயாவில் கடந்த வாரம் சிறப்பு குழந்தைகளுக்கான குழந்தை பராமரிப்பு மையத்தில் ஆட்டிசம் நோயினால் பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு எதிராக குற்றவியல் சக்தியை பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் ஆசிரியர் ஒருவர் இன்று மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். 33 வயதான எம் தினேஷ் ஜூலை 16ஆம் தேதி காலை 11:50 மணியளவில் குழந்தைகள் பராமரிப்பு மையத்தில் 6 வயது சிறுவனுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டார். குற்றவியல் சட்டத்தின் பிரிவு 352 கீழ் 3 மாதங்கள் வரை சிறை தண்டனை, அதிகபட்சமாக 1000 வெள்ளி அபராதம் அல்லது இரண்டும் தண்டனையாக விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஜிஸ்ட்ரேட் ஷகாரில் அனுவார் அகமது முஸ்தபா தினேசுக்கு 1000 வெள்ளி ஜாமீன் வழங்கி பாதிக்கப்பட்டவரை மிரட்ட வேண்டாம் என்று உத்தரவிட்டார். டார்க் வெப் போரத்தில் மேபேங்க் டு you database விற்பனைக்கு வழங்கப்படுவதாக கூறப்பட்ட சர்ச்சையை அடுத்து மேபேங்க் தனது வாடிக்கையாளர்களின் தகவல்கள் முழுமையாக பாதுகாக்கப்பட்டு வங்கியின் அமைப்புகள் பாதுகாப்பாக இருக்கும் என்று உறுதி அளித்துள்ளது. மேபேங்க் தனது வாடிக்கையாளர்களின் ஆன்லைன் பரிவர்த்தனைகளை அங்கீகரிக்க செக்யூர் டு you முறை மூலம் பயன்படுத்துதல் மற்றும் அதிக ஆபத்துள்ள பரிவர்த்தனைகளுக்கான கூலிங் ஆஃப் பீரியட் போன்ற பல்வேறு நடவடிக்கைகளின் மூலம் தொடர்ந்து பாதுகாக்கப்படுவதாக நம்பிக்கை அளித்துள்ளது. சீன பள்ளிகளுக்கு மதுபான நிறுவனம் நன்கொடைகள் மற்றும் ஸ்பான்சர்ஷிப் வழங்கிய விவகாரம் குறித்து அமைச்சரவை இன்றைய கூட்டத்தில் விவாதித்துள்ளதாக தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் அனைத்து பிரச்சனைகளும் கல்வி அமைச்சர் ஃபத்லினா சிடேக் மூலம் தெளிவுபடுத்தப்படும் என்று அவர் கூறினார். நன்கொடை விவகாரம் எதிர்காலத்தில் சீன பள்ளிகளை பாதிக்குமா என்ற கேள்விக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சை தொடர்பு கொள்ளுமாறு ஃபஹ்மி ஃபாட்சில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். கடந்த ஜூலை மாதம் 19ஆம் தேதி உலகளாவிய தகவல் தொழில்நுட்ப செயலிழப்பால் மொத்தம் 5 அரசு நிறுவனங்கள் மற்றும் 9 தனியார் நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இலக்கவியல் அமைச்சர் கோவிந்த் சிங் டியோ தெரிவித்துள்ளார். போக்குவரத்து அமைச்சு, கல்வி அமைச்சு, ஊரக மற்றும் பிராந்திய மேம்பாட்டு அமைச்சு, தேசிய சுகாதார நிறுவனம் மற்றும் கெடா ஜகாத் போர்டு ஆகிய அரசு நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட 9 தனியார் நிறுவனங்கள், விமான நிறுவனங்கள், வங்கி மற்றும் சுகாதாரத்துறைகள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு துறையில் உள்ள அனைத்து தரவுகளும் பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் தரவு கசிவு எதுவும் இல்லை என்றும் அவர் இன்று ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.